நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி வந்து ரொம்ப அடைஞ்சி வச்சாங்க எப்படி இருக்குது நல்லா இருக்கு மொத்தமே நல்ல அருமையான ஒரு வாசக அதிகமா இருக்கு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பொங்கலுக்கு முன்பாக முடிக்க வேண்டி டிசம்பருக்கு இறுதியிலையும் அதாவது ஆங்கில புத்தாண்டுக்கு முன்பாக ஆரம்பிச்சு தமிழர் திருநாள் முன்பாக முடிக்கும் அதனால வாசகம் பெரும்பாலும் வருவாங்க எதிர்பார்க்கும் ஆரம்பமே நன்றாக போன வந்து கண்காட்சி நடத்திருந்தாங்க இந்த இடம் நடத்திருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அதிக மக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குமே அப்படியே என்ன நம்ம கடந்த காலங்களா நடத்திட்டு இருந்தோம் ஆனா சமீப காலம் என்ன ஆயிடுச்சுன்னா பொங்கலுக்கு தொடர் விதிமுறைகள் வரதுனால சென்னையில வாழ்கின்ற பெரும்பான்மை மக்கள் வந்து வெளியூரை சார்ந்தவர்கள் அவர்கள் வந்து பெரும்பான்மை பயணம் பண்றதுக்கான இது அவங்களுக்கு அமையுது அவங்களுக்கு விடுமுறை கிடைக்கிறதுனால குடும்பத்தோடு அவங்க தமிழத்தினால கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு அதை வாசகர்கள் என்பது அந்த நேரத்தில் கொஞ்சம் சிரமத்துக்குள்ள ஆகுறாங்க அவர்களுடைய சிரமத்தை குறைப்பதற்காக வேண்டி இந்த தடவை வந்து முன்கூட்டியே ஆரம்பிச்சு முன்கூட்டியே முடிக்கிறதுக்கான ஒரு இது பண்ணியிருக்கலாம் நம்ம ஐஎஸ்டி அரங்கில் இருக்கிறோம் எப்போ ஆரம்பிச்சாங்க ஐஎப்டி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சு சிறுக சிறுக ஒரு புத்தகம் ரெண்டு புத்தகம் போட்டு போட்டு இன்னைக்கு வந்து ஐநூத்தி ஐம்பது டைட்டல்க்கு வரைக்கும் தலைப்புகள்ல வந்து புத்தகம் வெளியிட்டு இருக்கிறோம் எண்ணடங்கான புத்தங்கள் இருக்கு இந்த விற்பனைக்கு இருக்கு ஏன்னா பல்வேறு ஆளுமைகளுடைய புத்தகங்கள் இங்க இருக்கு பல்வேறு பதிப்புகள் பதிப்பித்த புத்தகங்களும் பாத்தீங்கன்னா இஸ்லாமிய புத்தகங்கள் என்றாலே இங்க ஐஎப்டிக்கு வந்தீங்கன்னா இங்க நம்ம வாங்கிக்கலாம் ஐஎஃப்டி சொல்லணும்னு சொன்னா ஐஎப்டி பயணம் மாதிரி ஒரு நீந்த நதிய பயணம் அது நாம இன்னொரு காலிகள பேசலாம் ஏன்னா அது நீந்த நதிய ஒரு பயணம் இருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பாரம்பரியம் இருக்கு அதை ஆரம்பித்தவர்கள் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா மிக பெரும் உழைப்பு வந்து ஐஎஃப் வந்து நிறைய தலைவர்கள் நிறைய ஆளுமைகள் கொடுத்திருக்காங்க ஆஹ் நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது ஐஎஃப் டியோட ஒரு சில விஷயங்களா சொன்னீங்க பொதுவா ஒரு கருத்து இருக்கு ஐஎஃப்பி புத்தகங்கள்லாம் விலை அதிகம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது இத நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல இது ஐஎப்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தரத்தில் குவாலிட்டி சொல்றோம் புத்தகத்துடைய தரத்தில் எப்பொழுதும் வந்து காம்பரமைஸ் பண்ணிக்காது எப்பொழுதுமே தரமான புத்தகங்களை கொடுக்கணும்ன்ற ஒரு நோக்கம் எப்பொழுதுமே இருக்கும் நீ உங்களுக்கு அப்படி செய்த சந்தேகம் தான் வேற பதிப்புகள் உள்ளிட்ட புத்தகைய விலையும் நீங்க எடுத்து வரலாம் புத்தகம் எடுத்து வரலாம் இந்த புத்தகம் எடுத்து வச்சு நீங்க பாத்துக்கலாம் ரெண்டு ஒப்பாய் பண்ணி நீங்க பாத்துக்கலாம் மேக்சிமம் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு வந்து உச்சபட்ச விலையா இல்லாம நடுநிலையான விலையாதான் இருக்கும் குறைந்தபட்ச விளையாவும் இல்லாம ஒரு நடுமையான ஒரு விளையாட்டு வச்சிருக்கோமே தவிர இது தவறான குற்றச்சாட்டில் ஏற்கரீதியான புத்தகங்களும் அதிகம் போறாங்கன்னு ஒரு கருத்து இது தவறான குற்றச்சாட்டு ஏற்கரீதியான புத்தகங்களும் இருக்கு இங்கு ஆனா ஏக்கரீதியான புத்தகம் மட்டும் கிடையாது இது வந்து உங்களுக்கு ஏற்கரீதியான புத்தகம் இல்லையா தவறாரு பாத்தீங்கன்னா இதுவரை நான் வந்து பெருமையத்தோடு சொல்லுகிறேன் ஒரு ஐஎஃப்டி ஊழியராக ஒரு வாசகனாக நான் வந்து ஒரு பெருமையோட சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா நீங்க பாருங்க தமிழ் இதுவரைக்கும் வந்தா வராத இத்தனை விஷயங்கள் தமிழ்ல கொண்டு வரவே இல்லை எந்த ஒரு பதிவுக்கும் சரி ஒரு புத்தகம் வரவே இல்லை அந்த ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்காங்க இது இயக்கம் புத்தகம் இன்னும் நிறைய புத்தகம் நான் சொல்லிட்டே போறேன் குரான் எந்த இயக்கத்தை சார்ந்தது இஸ்லாமின் இக்கள் சார்ந்தது சொன்ன மாதிரி அபிநாயக மாதிரி இஸ்லாமின் இயக்கத்தான் சார்ந்தது எந்த ஒரு இயக்கத்துக்கும் கிடையாது அதே அபிமொழிகள்

ஒரு முஸ்லீம் மட்டும் கிடையாது முஸ்லீம் அல்லாசோட வாழ்வியை நெறிப்படுத்துவதற்கான புத்தகங்கள் தான் நிறைய இருக்கின்றது எங்கோடு அதுனால ஒரு புத்தகம் இருக்கின்றது எங்கேயுமே ஒரு புத்தகம் இருக்கின்றது கவலைப்படாத ஒரு புத்தகம் இருக்கிறது இவரு ஒவ்வொரு புத்தகத்தின் பின்னாலும் ஒரு சுவையான சுவாரஸ்யங்கள் இருக்கின்ற ஒரு கதைகள் இருக்கின்றன நிறைய விஷயங்கள் இருக்கின்றன நான் ஒவ்வொரு புத்தகத்தின் ஒரு வரலாறு நான் சொல்ல முடியும் ஆனால் இதுக்கான நேரம் அதில் இன்னொரு முறை அதை நான் அதை பத்தி நம்ம பேசலாம் இப்போ கடந்த காலகட்டங்களில் நம்ம ஐஎஸ்டி பதிப்பகத்தோட அதிகமாக புத்தகங்கள்லாம் என்ன புத்தகங்கள் நீங்க சொல்லுவீங்க சரியா பொதுவான தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நபிக நாயகத்துடைய அது சார்ந்த புத்தகங்கள் எதுவாயினும் சரி அது வந்து நம்மளுடைய பாசங்கள் வந்து தனி ஒரு உதவி அதே நேரத்தில் சஹாபா பெரும்பான்முடைய சஹாப மக்களுடைய வரலாறுகள் அது ஒரு தனியான ஒரு வாசகம் இருக்காங்க இஸ்லாம் சொல்லுகின்ற சுய முன்னேற்றம் அது அது அந்த புத்தகம் நிறைய போயிருக்கின்றன திருக்குறான் விலக்கோரைகள் தஃபி முழுக்குறான் அது ஒரு தனியான ஒரு இது இருக்கு ஒவ்வொரு வாசகர்கள் பல விதமான வாசகர்களுக்கு ஆனா இடம் தான் இது ஐஎஃப்டி தவிர குறிப்பிட்ட ஒரு புத்தகம் குறிப்பிட்ட ஒரு இது கிடையாது பல்வேறு தலங்கள் பல்வேறு வாசகர்கள் பல்வேறு அறிஞர்கள் நான் சுருக்கமா சொல்ல சொல்லக்கூடிய இன்றைக்கு படிக்க தொடங்கக்கூடிய ஒரு வாசகன் முதல் ஆய்வு செய்யக்கூடிய வாசகர்கள் வரை இந்த புத்தகம் கிடைக்கும் உங்களுக்கு இதுக்கு மேலே நான் ஒரு சிறந்த உதாரணம் சொல்ல முடியாது இஸ்லாமிக் பவுண்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு மட்டும் தான் புத்தகம் போறீங்களா இல்ல அது தவிர்த்து இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாம் என்பது முஸ்லீம்கள் சொந்தமானது கிடையாது குரான் என்பது முஸ்லீம் சொன்னார் குரானே சொல்லுகிறது உலக மக்கள் அனைவருக்கும் நல்லூர் என்றே வேறு இல்லை இதோட என்ன உங்களுக்கு நெஞ்சோடு புத்தகம் வேறு சார்ந்தது இதயம் திருந்த இதே மருந்து ஒரு புத்தகம் இருக்கின்றது இங்க கடவுள் ஒன்று கடவுள் ஒன்றுன்னு ஒரு புத்தகம் இருக்கின்றது இங்க இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு புத்தகம் இது முஸ்லீம் சார்ந்த புத்தகமும் இருக்கின்றன முஸ்லீம் அரசியல் அல்லாத சோழக்கால புத்தகங்கள் இருக்கின்றன இரண்டு பேரும் சேர்ந்து கலந்து சென்றதுதான் இந்தியாவே பன்முக சமூக கொண்டதா அதே மாதிரிதான் பன்முகம் சமூகங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு குடியின் கீழ் கொண்டு வந்து அவருடைய அறிவு வளர்ச்சிக்கு துணை நிற்கின்ற புத்தகங்கள் தான் ஐஎஃப்டி முதன்மையான பணி ஆறுங்கள் உங்களுக்கான தளம் நீங்க விரிவாக இருக்கின்றது நீ யாருக்கு சத்தியம் எடுத்து வைக்கணும் சொல்ல தாராளமா எடுத்து சொல்லலாம் நீங்க இந்த இடத்துல நீங்க நீ எந்த வழியில நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை வழிகளும் முறைமுடியும் இருக்கின்றன வேண்டும் இல்லை நாம் வந்து தயங்க தயங்கக்கூடிய இருக்கணும் சத்தியத்தை எப்படி சொல்வது எப்படி நம்ம அறிமுகப்படுத்துறது ஒரு தயக்கம் இருக்கும் அந்த தயக்கத்தை போக்கக்கூடிய ஒரு இடமாக இங்க இருக்கின்றார் வாசகர்கள் அனைவரும் தாராளமாக வரலாம் எல்லோ சவர்களும் வரலாம் இதுல அமைப்பு சார்ந்துதான் இருக்க வேண்டும் அந்த அந்த மாதிரி எந்த ஒரு கண்ணோட்டமும் இங்கே கிடையாது சத்தியத்தை சேர்ப்பிக்கின்ற உங்களுக்கு பணி உங்களுக்கு தெரியுமா இல்ல கற்றுக்கொள்ள ஆசைப்படுகின்றீர்களா இந்த வாசிக்கு ஆசைப்படுகின்றதா புதிய ஆளுமையை சந்திக்க உங்களுக்கு சந்திக்க முற்படுகின்றீர்களா அத்தனை விஷயங்கள் வாசகம் என்று மட்டும் இல்லைங்க வாசிப்பு மட்டுமல்ல ஒரு அறிஞருடைய கலந்துரையாடல் நடக்கும் ஒரு அறிஞருடைய கலந்துரை கலந்து கொள்ளலாம் அவர்களிடமும் நம்ம அறிவு பெற்றுக் கொள்ளலாம் அவர் புத்தகம் எழுதி அதை படித்து பெறுகின்ற அறிவு அவரை நேரடியாக சந்தி அவருடன் கேள்வி கேட்டு அதன் மூலம் நீங்க அறிவை பெற்றுக் கொள்ள முடியும் அதுக்காக தளம் தான் நீங்க இருக்கின்ற எஃப்டில் இருக்கின்றது தினந்தோறும் வாருங்கள் மீண்டும் மீண்டும் வாருங்கள் உங்கள் குடும்பத்தை அழைத்துக் கொண்டு வாருங்கள் முதலில் வாருங்கள் ஒரு புத்தகம் என்பது ஒரு புத்தகத்தை எவன் வாசிக்கின்றனோ அவனை புத்தகம் கூடு என்று கூடாதீர்கள் என்று சொல்கிறார்கள் ஒரு ஒரு வாசிப்பவனை புத்தக குழு என்று கூறாதீர்கள் ஏனென்றால் அவன் புத்தகத்தில் குழுவாக நுழைந்து வண்ணத்து பூச்சியாக வெளியிடுகின்றார் என்று மிகப்பெரிய ஒரு கவிஞர் சொல்கிறார் எந்த அளவுக்கு உண்மை தெரிகின்றார் ஒரு புத்தகத்தை வாசித்து பாருங்கள் ஒரு அறிஞர் கலந்து கலந்து பாருங்கள் நீங்கள் எவ்வளவு அறிவு பெறுகின்றது என்று உங்களுக்கு தெரியும் ஆகவே வாசகர்களே வாருங்கள் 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 அறிவு கொட்டி கிடைக்கின்றது இந்த இடத்தில் பருகுங்கள் அள்ளி பருகுங்கள்